எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், இவர்தான் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்தவர். பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் கொடிக்கம்ப ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைய பதிவை ஜோதிடம் சொல்லும் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு சமர்ப்பணம் செய்கிறேன். ஜாதகத்தில் பலன் சொல்வதற்கு பல எளிய முறைகள், வழிமுறைகள் வந்துவிட்டன. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி எப்படி பயணிக்கிறது? ஒரு ஜாதகம் இருக்கிறது, அந்த ஜாதகத்திற்கு பொருத்தமான பாடல்களை பழமையான பாரம்பரிய ஜோதிட நூல்களிலிருந்து எடுத்து விதிகளுடன் விளக்கமாக சொல்வதில் நாங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கிறோம். மாணவர்கள் படித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தவறு வருவதற்கு வாய்ப்புகள் ஆங்காங்கே ஒன்று இரண்டு தென்பட்டாலும் கூட குருநாதர் தருகிற அறிவு விளக்கால் அந்த தவறுகளிலிருந்து நாங்கள் விலகிச் செல்கிறோம். எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்வார், சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்று சொல்வார். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதக பிறந்த தே தேதி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு எட்டு மணி, திருச்சியில் பிறந்திருக்காங்க. கடகலக்கணம், சனி துலாத்தில், குரு விருச்சகத்தில், கேது தனுசில், சந்திரன் மீனத்தில், மிதுனத்தில் நான்கு கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், ராகு கூட மாந்தி இருக்காங்க. பனிரெண்டாம் அதிபதி விரையாதிபதி திசை புதன் பனிரெண்டிலேயே இருந்து திசையை நடத்துகிற பொழுது வாழ்வினுடைய வளமான செல்வங்களை இவர் சேர்த்தார். பலரும் என்ன சொல்லியிருக்காங்க, பனிரெண்டாம் அதிபதி விரயத்தை சொல்லியிருக்காங்க, விரயம்தான் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். என்ன நடந்துங்கிறத நம்ம சொல்றோம் வீடியோவில். நவாம்ச லக்னம், லக்னத்தில் சனி விருச்சக லக்னம், இரண்டில் செவ்வாய் புதன், கும்பத்தில் சூரியன், மேசத்தில் சுக்கிரன் கேது, மிதுனத்தில் மாந்தி, கடகத்தில் சந்திரன், கன்னியில குரு, துலாத்தில் ராகு. குரு தசை மூணு வருஷம் ஒன்பது மாதம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. பூரட்டாதி நாலாம் பாதம். தற்பொழுது புதன் திசை தற்போது புதன் திசை முடிஞ்சு குரு புதன் திசை முடிஞ்சு கேது திசை ஓடிக்கொண்டு இருக்கிறது. புதன் அஸ்தங்கமாயிருக்கிறார், திருவாதிரை நட்சத்திரம். குரு வக்ரமாயிருக்கிறார், செவ்வாய் அஸ்தங்கமாயிருக்கிறார். குரு இவர் என்ன நடந்திருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, புதன் திசை ராகு புத்தியில் அடிமை வேலையிலிருந்து விலகி சொந்தமாக தொழில் நடத்துகிறார். லக்னத்துக்கு மூணுக்குரிய புதன் பனிரெண்டிலிருந்து கூட ராகு இருக்கிறார். புதன் நிற்கிறத சாரம் பாருங்க, திருவாதிரை. ராகு நிற்கிற சாரம் பாருங்க, என்னன்னு பாருங்க. செவ்வாயும் என்ன சாரம்னு பாருங்க. மிக முக்கியமான குறிப்பு, புதன் ராகு சாரம், சூரியன் ராகு சாரம், செவ்வாய் செவ்வாய் பாருங்க ராகு சாரம், ராகு வந்து செவ்வாய் சாரத்தில் வாங்கியிருக்கார். அப்போ புதன் தசை ராகு புத்தியில் பத்தாம் அதிபதி சாரம் வாங்கின ராகு இவர் அடிமை வேலையிலிருந்து சொந்த வேலைக்கு நகர்த்துகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் இடத்துக்கு மூணாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு நிற்குது. அப்போ இவர் பல ஆட்களை வைத்து வேலை வாங்குகிற அளவுக்கு முதலாளியாக உயர்கிறார். லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியான சனி பகவான் பத்தை பார்ப்பதனால் இரும்பு சம்பந்தப்பட்ட வண்டி, அது வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலை நடத்தி கொண்டு வருகிறார். அஷ்டமாதிபதி உச்சமாகி பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் தொழில் மூலம் பெறக்கூடிய வருமானம் ஒரு நியாயமாக வாங்குகிற அளவுக்கு எப்படி வாங்குவார்னு நீங்கள் யோசிச்சுக்கணும். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு இருக்குது. இப்படி புதன் திசையில் ராகு புத்தியில் தொழில் மாற்றம் வந்தது. சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறார், ஏற்றம் பெறுகிறார், வீடுகள் பலதும் கட்டுறார், வீடு வாங்குறார். இப்போ நடக்கிறது கேது தசை. அப்போது பனிரெண்டாம் அதிபதியில் நாங்கள் அந்த திசையில் என்ன பலன் சொன்னோம்? தொழில் மாற்றம் அடைந்திருப்பார், சொந்தமாக தொழில் நடத்தியிருப்பார், வீடு கட்டியிருப்பார், நிலங்கள் வாங்கியிருப்பார். கேது தசை முடிகிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. கேது திசையில் குறிப்பாக ஒன்று சொன்னோம், கேது திசையில் பாதி பின்பாதி மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகமா இருக்கும். அடுத்து வர சுக்கிர திசையும் மிகச் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கோம். இவர் ஏன் அந்த வீடுகளை கட்டினார் வாங்கினார் என்பதற்கு ஜாதக அலங்காரம் ஐநூற்றி எழுபத்தி மூணாவது பாடல். பங்கமில் வியத்தின் மன்னன், வியம் என்றால் பனிரெண்டாம் அதிபதி, பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல்வீடு கட்டி சகலபாக்கியமும் சேர்ப்பன். இங்கித வியத்தோன் தன்னோடு எத்தனை கிரகம் கூடும் சங்கையத்தனை அத்தனை வீடு கட்டிடும் சமர்த்தன் தானே. அப்போ பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க பனிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துடன் சம்பந்தப்பட வேண்டும். இந்த கடகலக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் புதனுடன் சேர்ந்து பனிரெண்டாம் இடத்துல இருக்காங்க. புதன் பனிரெண்டாம் வீட்டு அதிபதியாக வரார். இப்படி இருக்கக்கூடிய இந்த அமைப்புல மிக முக்கியமான குறிப்பு, ரெண்டாம் அதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியும் சேர்றாங்க. அப்ப நிலம் வரணும், வீடு வரணும்னா செவ்வாய் பகவான் சம்பந்தப்படுறாங்க. செவ்வாய் பகவான் சம்பந்தப்படுறார். கேது நவாம்சத்துல செவ்வாய் வீட்டில் இருக்கிறார் பாருங்க, சுக்கிரனுடன் சேர்ந்து. அப்ப கேது தேசம் நடக்கிறப்ப நிறைய நிலபுலன்கள்லாம் வாங்குறாங்க. மூணாம் அதிபதி பனிரெண்டில் மறைவு. ஆனா பத்தாம் இடத்துக்கு அவர் மூணுல போறதுனால ஆள் அடிமை வேலையெல்லாம் வச்சு அவர் உயர்வுக்கு வர்றார். இந்த புதன் திசையில ராகு புத்தியில மிகப்பெரிய ஏற்றம் கண்டார். புதன் ராகு சாரம், ராகு செவ்வாய் சாரம், செவ்வாய் திருவாதிரை, சூரியனும் ராகு சாரம் வாங்கியிருக்காங்க. மூன்று கிரகங்கள் வலிமையாக இருந்து பனிரெண்டாம் இடத்தில் இருந்து கூட செவ்வாயும் சேர்ந்துருக்கு. இதுல இவரு அந்த புதன் தசை ராகுல, புதன் தசை குரு புத்தி சனி புத்தியில தான் வீடு வருது, வண்டி வருது, வாகனங்கள் வருது. குரு பகவான் நிற்பது செவ்வாயினுடைய வீடு, சனி பகவான் நிற்பது சுக்கிரனுடைய வீடு. எனவே நிலம் வண்டி வாகனங்கள் வாங்கியாச்சு. பனிரெண்டாம் அதிபதி விரயத்தை தான் தரும் என்பது இல்லை, வீடு சுகம் எல்லாத்தையும் கொடுக்கும். அதுக்கு மூல நூல்கள் வழியே பயணிக்க வேண்டும். பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடு கட்டி சகல பாக்கியம் சேர்ப்பன் இங்கித வியத்தோன் தன்னோடு எத்தனை கிரகங்கள் கூடும் சங்கையத்தனை அத்தனை வீடு கட்டும் சமர்த்தன் தானே. ஜாதக அலங்கார பாடல் ஐநூத்தி எழுபத்தி மூணு. எனவே ஒரு கிரகம் பனிரெண்டில் இருக்கிறது என்று நாம் சொல்வதை விட சாரம் பார்த்தவர், வீடு கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர், ஆதிபத்தியம், கோச்சாரம், தசாபுத்தி அந்தரத்தின் வழியே பலனை சொல்கிற பொழுது வெற்றி நிச்சயம் என்று சொல்லி ஜோதிட பாரம்பரிய பாடல்கள் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இந்த ஜாதகருக்கு அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்தை பார்ப்பது குற்றம். அதுவும் சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாங்க. அவர் ஏற்கனவே வண்டி வாகனங்கள் சார்ந்த தொழிலை தான் பண்ணிட்டு இருக்காரு. எனவே தொழிலில் நேர்மையை கடைபிடிக்காவிட்டால் தர்மம் என்னைக்காவது ஒரு நாள் இவரிடத்திலிருந்து விலகி போயிடும். அதுவும் குரு ஆறாம் இடத்துக்கு அதிபதி அஞ்சில் இருக்காங்க. அந்த திதிசூனிய ராசி அதிபதியாக தனுசு ராசி வருது. அதனால செய்யக்கூடிய செயல்கள் யாவும் குழந்தைகளை பாதிக்கக்கூடாது, இது மாதிரி இருக்கணும், தொழிலில் நேர்மையாக இருக்கணும் என்று சொல்லி அனுப்பி வைத்தோம். கேது திசை முடிகிற பின்பகுதி கவனம் தேவை என்று சொன்னோம். பாடல்கள் வழியே பயணிப்போம். நன்றி.